ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் ரொம்பவே டேஸ்டான கோதுமை மாவையும் வாழைப்பழத்தையும் வச்சு தான் வந்து போண்டா பண்ண போகிறோங்க. இதுக்கு நம்ம கோதுமை மாவை ஊற வைக்கணும் அப்படின்னா அவசியம் இல்லைங்க. இந்த வந்து நம்ம வந்து அப்படியே வந்து எடுத்துக்கலாம். இப்போ கோதுமை மாவுக்கு அப்புறம் இந்த ரவையை மட்டும் ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே வந்து ஊற வச்சுடுங்க. நீங்கள் வந்து உடனே செய்ய போகிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து பண்ணிக்கோங்க. இந்த மெத்தடில் நீங்கள் வந்து பண்ணினீங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராகவும் உங்களுக்கு வந்து சாஃப்டாகவும் போண்டா வந்து கிடைக்குங்க. இதுக்கு நாம் வந்து கொஞ்சமாக வெது வெதுன்னு தண்ணி வந்து எடுத்துக்கலாம். இது கூடவே வந்து தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வந்து கரைச்சிக்கலாம். எப்பயுமே வந்து கோதுமை மாவுக்கு நம்ம வந்து போண்டாக்கு வந்து சீனி தான் வந்து போடுவோம். இப்போ நம்ம வந்து ரொம்பவே ஹெல்த்தியாக நம்மளுக்கு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நாம் வந்து வெல்லம் தான் வந்து சேர்த்துருக்கோம். இதில் தேவையான அளவு வெல்லம் போட்டு நல்லா வந்து கரைச்சி எடுத்துக்கிறோங்க. அது வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு வெல்லம் வேண்டாம், சீனியே எங்களுக்கு போதும் அப்படின்னா நீங்கள் வந்து சீனியை வந்து எடுத்துக்கலாம். அது உங்கள் விருப்பம் தான். இப்போ நம்ம வெல்லத்தை இந்த மாதிரி தண்ணியில் போட்டு நல்லா வந்து கரைச்சிக்கலாம். இல்லை அப்படின்னா வெல்லத்தை நல்லா துருவிட்டீங்க அப்படின்னா நல்லாவே உங்களுக்கு வந்துட்டு இது என்ன ஆயிரும் அப்படின்னா உங்களுக்கு சீக்கிரமாக கரைஞ்சிரும். இப்போ நம்ம இதில் வந்து ஒரு வாழைப்பழம் எடுத்து அந்த தண்ணியில் போட்டு நல்லா வந்து நீங்கள் கரைச்ச தண்ணியிலே போட்டு இந்த மாதிரி வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், வாழைப்பழம் நல்லா வந்து மிக்ஸ் ஆயாச்சு. இப்போ நம்ம இந்த கோதுமை மாவை நம்ம சேர்த்துட்டு நல்லா வந்து பிசைஞ்சுக்கலாம். இது வந்து என்ன பக்குவம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இப்போ வந்து கொஞ்சம் கோதுமை மாவை அப்படியே நம்ம வந்து போட்டாச்சு. போட்டுட்டு நல்லா வந்து பிணையணும். வாழைப்பழத்தில் வந்து பிணையிறது தாங்க முக்கியம். நம்ம ஊற வைக்கணும் அப்படின்னு கூட அவசியம் இல்லை. நீங்கள் வந்து வாழைப்பழம் வந்து 2 வாழைப்பழம் வேணுனாலும் போட்டுக்கலாம், அது உங்கள் விருப்பம் தான். இப்போ நம்ம இது பிணைஞ்சதுக்கு அப்புறமா இது கூடயே வந்து ரவையும் நம்ம வந்து சேர்த்துட்டு இதை வந்து நம்ம வந்து பிணைஞ்சிக்கலாம். இப்போ நம்மளுக்கு பக்குவத்தை பாருங்கள், ரொம்பவும் கெட்டியாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் வந்து தண்ணியாக இருக்கக்கூடாது, மீடியமாக வந்து இருக்கணும். அப்போ தான் நம்ம கையில் ஊற்றலாம். இதில் வந்து நீங்கள் இது சோடா மாவு நான் வந்து போட்டிருக்கேன். உங்களுக்கு சோடா மாவு வேண்டாம் அப்படின்னா நீங்கள் வந்து விட்டுருங்க. இந்த மாதிரி இருக்கணுங்க மாவு. ரொம்ப கொல கொலன்னு இல்லாமல் ரொம்பவும் கட்டியாக இல்லாமல் ஈஸியாக நம்ம வந்து மாவு வந்து நம்மளுக்கு பிணையிலே தெரியும், நல்லா வந்து சாஃப்டாக இருக்குங்க. நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நாம் வந்து என்ன செஞ்சாச்சு, எல்லா மாவையும் வந்துட்டு நம்ம ரெடி பண்ணியாச்சு. இப்போ நாம் வந்து எண்ணெயை வந்து ஊற்றிக்கலாம். எண்ணெயை ஊற்றிட்டு நாம் வந்து சின்ன சின்ன போண்டாவாக அதில் வந்து எப்போவுமே வந்து போண்டா பொடியில் ஒன்று கவனிச்சுக்கோங்க, எண்ணெய் வந்து நல்லா வந்து கொதிக்கணும். அப்போ நல்லா சூடானால் தான் நீங்கள் போண்டா போட்ட உடனே சிம்மில் வந்து குறைச்சிக்குங்க. போண்டா வந்து நீங்கள் வந்து கையால் இந்த மாதிரி வந்து போட்டுக்கலாம். இல்லை அப்படின்னா ஒரு சின்ன ஸ்பூனை வச்சுட்டு இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து ஊற்றிக்கலாம். அது உங்கள் சௌகரியத்தை பொறுத்தது. நான் வந்து இன்றைக்கி வந்து கையாலேயே தான் வந்து போண்டா வந்து இந்த மாதிரி ஊற்றிருக்கேன். நம்மளுக்கு போட்ட உடனே தெரியும், நல்லா வந்து புசு புசுன்னு வந்து வர ஆரம்பிச்சிரும் போண்டா. இது ரொம்பவே வந்து ஹெல்த்தியாக இருக்குங்க. அது கூடவே ரொம்ப வந்து நம்மளுக்கு வந்து எல்லா குழந்தைங்கலேருந்து பெரியவங்களுக்கு வரைக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும் அவங்களுக்கு. ஏன்னா இந்த மாதிரி நம்ம வந்து கோதுமை மாவு ப்ளஸ் அந்த வாழைப்பழம் ஆட் பண்ணையில் சாஃப்டாக வந்து இருக்கும். நம்ம வந்து டீயை காலையில் போட்டுட்டு இந்த மாதிரி போண்டா சுட்டு கொடுத்தோம் அப்படின்னா நீங்கள் எத்தனை போண்டா வச்சாலும் காலியாயிருங்க. அந்தளவு வந்து டேஸ்ட் இருக்கும். என் வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ பாருங்கள், போண்டா நல்லா புசு புசுன்னு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay, bye.